பொன்னேரி மீடியா நேயர்களுக்கு வணக்கம். பொன்னேரியில் அரசு பேருந்து விபத்து. ஓட்டுநரின் சாமர்த்தியத்தால் எந்த ஒரு உயிர் சேதாரமின்றி தவிர்க்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த காட்டாவூர் கிராமத்தில் பொன்னேரியிலிருந்து சானாபுத்தூர் செல்லக்கூடிய தடம் எண் அறுபத்திரண்டு அரசு பேருந்து காட்டாவூர் வழியாக கூடுவாஞ்சேரி, புதுவாயில், கவரைப்பேட்டை, கும்மிடிப்பூண்டி, சானாபுத்தூர் செல்லக்கூடிய அரசு பேருந்து பெரியகாவணம் ரயில்வே கேட் கோளாறு காரணமாக காட்டவூர் தடம் வழியாக அரசூர் சென்று கும்மிடிப்பூண்டி செல்ல இருந்தது. தற்போது காட்டாவூர் அரசூர் சாலையில் சாலை பணி நடைபெற்று வந்த நிலையில் அதனை முழுமைப்படுத்தாததால் அவ்வழியாக சென்ற அரசு பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. மேலும் ஓட்டுநர் வீரையனின் சாமர்த்தியத்தால் எந்தவொரு அசம்பாவிதமும் ஏற்படாமல் தவிர்க்கப்பட்டது. பி எம் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட தலைமை செய்தியாளர் டி ஜே கார்த்திக். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பி எம் செய்தியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.